உங்களது அறிவு தேடலுக்கான களமாக நமது கடலூர் மஞ்சக்குப்பம் மைதானத்தில் வருகிற மார்ச் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை மாபெரும் மூன்றாவது புத்தக திருவிழா.
நேரம் காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை.
இலக்கியம் முதல் அறிவியல் வரை, வேளாண் முதல் வரலாறு வரை ஏராளமான புத்தகங்கள் பத்து சதவீதம் சிறப்பு தள்ளுபடியில்.
கலை நிகழ்ச்சிகள், கோளரங்கம், மாணவர்களுக்கான சிறு திரையரங்கம், தினம்தோறும் இலக்கிய சொற்பொழிவுகள், பட்டிமன்றம், பாரம்பரிய உணவு வகைகள் மற்றும் ஏராளமான புத்தக அரங்குகளுடன் உங்கள் அறிவிற்கு விருந்து படைக்கும் இம்மாபெரும் புத்தக திருவிழாவிற்கு அனைவரும் வருக.
தினம்தோறும் புத்தக திருவிழாவில் பங்கேற்கும் பார்வையாளர்களில் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்படும் பத்து பேருக்கு ஆயிரம் ரூபாய் மதிப்பிலான புத்தகங்கள் பரிசாக வழங்கப்படும்.
மேலும் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் விளையாடி மகிழ balloon games, water boat, Tora Tora, வியப்பூட்டும் த்ரீ டி ஷோ, குழு குழு சுவிட்சர்லாந்து ஸ்னோ வேர்ல்ட் ஷோ, பிரமிப்பூட்டும் பிளானிட்டோரியம் ஷோ மற்றும் மாபெரும் உணவு திருவிழா என ஏராளமான எக்ஸைட்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. சிறப்பு பேருந்து வசதியும் உண்டு.
சோ மறக்காம குடும்பத்தோட வாங்க. அனைவரும் வாரி, அனுமதி இலவசம்.